வணக்கம் நண்பர்களே, Deepest Secrets of Bharath என்ற தமிழ் சேனலிலேக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். திருமணம் ஆகாதவரா நீங்க என்றால் கேரளாவின் மிக பழமையான கோவில்களில் ஒன்றான ஸ்ரீ திருமாந்தாங்குன்று பகவதி கோவிலுக்கு வாருங்கள். ஸ்ரீ திருமாந்தாங்குன்று பகவதி கோவில் கேரளாவின் மிகவும் பழமையான மற்றும் பிரபலமான பெரிய கோவில்களில் ஒன்றாகும். பத்திரகாளி கோவில்களில் முதல் இடத்திற்கு தகுதியான இந்த கோவில் பழைய வள்ளுவ நாட்டின் தலைமை மையமான அங்காடிபுரத்தில் அமைந்துள்ளது. ஒரு குன்றின் மீது உயர்ந்து நிற்கும் இந்த கோவிலுக்கு ஒரு அரச பெருமை உண்டு. இது ஒரு அசாதாரண வசீகரத்தன்மை கொண்டுள்ளது. பக்தி மூலம் மன அமைதி, இயற்கை அழகின் அழகு மற்றும் தனிமையின் மகிழ்ச்சியை குறிக்கும் இந்த புனித பூமியை ஒரு முறை பார்த்தவர்களால் அதை மறக்க முடியாது. மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள பெரிந்தல்மண்ணையிலிருந்து கோழிக்கோடு சாலையில் மூணு கிலோமீட்டர் பயணம் செய்து அங்காடிபுரத்தை அடையலாம். ரயில் மூலம் இங்கு செல்ல வசதியும் உள்ளது. அங்காடிபுரம் என்பது ஷொர்ணூர் நிலம்பூர் ரயில் பாதையில் உள்ள ஒரு முக்கியமான நிலையமாகும். பிரதான சாலையிலிருந்து பார்க்கக்கூடிய தூரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. வடக்கு நோக்கி செல்லும் சாலையிலிருந்து அகலமான கோபுரத்தால் அலங்கரிக்கப்பட்ட பாதை பிரிந்து கோவிலின் பிரதான நுழைவாயிலான தெற்கு வாசலில் முடிகிறது. தெற்கே படிகள் ஏறி செல்லும் போது கிழக்கு நோக்கிய ஸ்ரீ மூலஸ்தானத்தை காண்கிறோம். இந்த கோவிலுக்கு வருபவர்கள் முதலில் தரிசிக்க வேண்டிய இடம் இதுதான். ஸ்ரீ மூலஸ்தானத்தில் உள்ள கணபதியையும் நாம் வணங்கி வடக்கு வாசலில் அடையலாம். வடக்கு பலிக்கல் புறாவின் வழியாக திருமாந்தாங்குன்றில் முக்கியமான கோவிலுக்குள்ளான மாதுர்சாலையில் நுழையலாம். திருமாந்தாங்குன்றில் அம்மா தனது மாதர்களுடன் இங்கு வசிக்கிறார். ஸ்ரீ மூலஸ்தானமும் மற்றும் மாதுர்சாலைக்குதான் கோவிலில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இப்போது கோவிலின் வரலாற்றை பார்ப்போம். இந்த பெரிய கோவிலின் தோற்றம் பற்றி ஒரு பிரபலமான புராண கதை உள்ளது. இது இக்ஷாகு வம்சத்தை சேர்ந்த மாந்தாதாவு என்ற ராஜ ரிஷியான ஒரு பெரிய மன்னருடன் தொடர்புடையது. ரிக்வேதம், பத்ம புராணம், தேவி பாகவதம், மகாபாகவதம், உத்தர ராமாயணம் போன்ற பல சிறந்த நூல்களில் ஸ்ரீ மாந்தாதாவே குறிப்பிடப்படுகிறது.
மாந்தாதாவு சத்திய தர்மாதிகள் கைவிடாமல் நாட்டை ஆண்டான். செல்வ வளத்தால் நாடு முழுவதும் செழிப்புடன் விளங்கியது. நீண்ட மற்றும் வெற்றிகரமான ஆட்சிக்கு பிறகு அவர் அனைத்து அரசு கடமைகளையும் முடித்துவிட்டு உயர்ந்த நிலையை அடைவதற்கு சிவபெருமானிடம் தவம் இருந்தார். தவத்தில் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் தோன்றி அவர் விரும்பும் எந்த வரத்தையும் கேட்கும்படி கேட்டார். என் பௌதீக உடலை தியாகம் செய்யும் வரையில் நான் உங்களை வணங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சின்னத்தை எனக்கு வழங்க வேண்டும் என்று மாந்தாதாவு வேண்டினார். முக்கண்ணன் ஸ்ரீ பார்வதியால் பூஜிக்கப்படும் மற்றும் அவருக்கே மிகவும் பிரியமான கைலாயத்தில் உள்ள மிகவும் உன்னதமான சிவலிங்கத்தை அந்த பக்தருக்கு கொடுத்து மறைந்தார். ராஜா முனிவர் தெய்வீக சிவலிங்கத்தை தனது தலையில் சுமந்து கைலாயத்திலிருந்து புறப்பட்டார். ஒரு உள்ளுணர்வு தோன்றியது போல் அவர் கீழே இறங்கி இறங்கி இறுதியாக இன்று திருமாந்தாங்குன்று என்று அழைக்கப்படும் இந்த குன்றை அடைந்தார். குன்றின் வடக்கு பகுதியில் ஒரு நீரோடை சுதந்திரமாக ஓடியது. கருடன், பஞ்சவர்ண கிளிகள் மற்றும் சகோரம் போன்ற பறவைகளின் கீச்சொலியுடன் இந்த இடம் இனிமையாக இருந்தது. பசு, புலி, யானை, சிங்கம் போன்ற மிருகங்கள் அங்கு ஜாதி இன வேறுபாடு இன்றி வாழ்ந்தன. சம்பகம், சந்தனம், குங்குமம் போன்ற மரங்களால் மணம் வீசும் இயற்கையாகவே அழகான இருக்கும் இந்த மலைப்பகுதி அவரை மிகவும் ஈர்த்தது. வரம் அளித்த போது சிவபெருமான் சொன்னது போல அவர் தலையில் அமர்ந்து இருந்த சிவலிங்கம் திடீரென்று கனமாக உணர்ந்தது. அந்த சிவலிங்கத்தை கீழே வைத்தபோது அது பூமியில் பதிந்துவிட்டது. ஸ்ரீ பார்வதி குளிக்க சென்ற போன நேரத்தில்தான் சிவபெருமான் மாந்தாதாவுக்கு சிவலிங்கத்தை வரமாக கொடுத்தார். வழக்கம் போல் பூஜை நேரம் வந்தபோது பார்வதி தனது அன்பான சிவலிங்கத்தை காண முடியாததால் மனமுடைந்தாள். தான் ஜன்ம ஜன்மங்களாக தினமும் வழிபட்டு வந்த சிவலிங்கத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தன் கணவனிடம் புகார் செய்தார்.
முக்கண்ணன் அருள் செய்தார். ஒரு பக்தருக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றை கேட்பது முறையல்ல என்றும், பார்வதியால் அதை பெற முடிந்தால் அதை பெறுவதற்கான வழியை கண்டுபிடிப்பதில் தனக்கு எந்த ஆட்சேபணமும் இல்லை என்றும் கூறினார். பார்வதி உடனடியாக இந்த விஷயத்தை பற்றி பத்ரகாளியிடம் தெரிவித்தார். விரைவில் பூதகணங்களுடன் சென்று எந்த வகையிலாவது சிவலிங்கத்தை திரும்ப கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். வீரபத்ரர், நந்தி, மகாகாலன் போன்ற சிவ பரிஷத்துக்கள் மற்றும் ஒரு பெரிய பூதப்படையுடன் பத்ரகாளி திருமந்தாங்குன்றின் வடக்கு பகுதியை அடைந்தார். முனிவரால் நிறுவப்பட்டு வழிபடப்பட்ட சிவலிங்கத்திலிருந்து வெளிப்படும் சக்தி வாய்ந்த பிரகாசத்தால் பத்ரகாளியும் அவளுடைய தோழர்களும் ஆரம்பத்தில் மலையில் ஏற முடியவில்லை. எனவே மலையில் அடிவாரத்திலிருந்து அம்புகள், மழு போன்ற ஆயுதங்கள் மழையாக பொழியத் தொடங்கின. ஆவணக்க பலகை மற்றும் ராமச்ச விசிறியாலோ தப்பிக்க வழி இல்லை என்பதை கண்ட முனிவரின் சேவகர்களாக வந்திருந்தவர்கள் மலையில் உச்சியில் கனி தந்து கொண்டிருந்த ஆட்டங்கா பழங்களை பறித்து கீழே வீசத் தொடங்கினர். முனிவரின் மந்திரத்தின் சக்தியாலும் சிவனின் சக்தியாலும் ஆட்டங்கா மரங்களில் உள்ள ஒவ்வொரு விதையும் ஒரு தெய்வீக ஆயுதமாக பரிணமித்து பத்ரகாளியையும் அவளுடைய படையையும் முடக்கியது. இந்த போர் பதினஞ்சு நாட்கள் நீடித்தது. இந்த சம்பவம் துலா மாதத்தில் முதல் நாள், அதாவது ஐப்பசி மாதம் முதல் நாள் மற்றும் அமாவாசை நாளில் காலையில் பந்தீரடி பூஜைக்கு முன் ஆட்டங்கா ஏர் என்ற விழாவாக கொண்டாடப்படுகிறது.
இறுதியாக தப்பிக்க வழியில்லை என்பதைக் கண்ட மகாமாயா தனது விஸ்வரூபம் எடுத்து இடது காதில் யானையையும் வலது காதில் சிங்கத்தையும் காதணிகளாக அணிந்திருந்தாள். தேவியின் உண்மையான வடிவத்தை கண்டதும் முனிவரின் கூட்டாளிகள் மயக்கமடைந்தார். பத்ரகாளி மலை உச்சியை அடைவதைக் கண்டு உதவியற்ற மாந்தாதாவு மகரிஷி சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தார். ஸ்ரீ பார்வதியின் கட்டளைப்படி காளி சிவலிங்கத்தை பறிக்க முயன்றாள்.
இதன் விளைவாக சிவலிங்கம் இரண்டாக பிளந்து திரிமூர்த்திகளும் பார்வதியும் ஒரு அற்புதமான ஒளியில் தோன்றினர். ஸ்ரீ பார்வதி மாந்தாதாவிடம், இந்த சிலை எனக்கு மிகவும் பிரியமானது என்றாலும் இவ்வளவு பக்தி உள்ள
உன்னிடமிருந்து அதை திரும்ப பெறும் அளவுக்கு எனக்கு வலிமை இல்லை. அதை பிரிவதும் சாத்தியமற்றது. எனவே இந்த சிலையுடன் ஒன்றிணைந்து இங்கே என்றென்றும் இருக்க விரும்புகிறேன். என் மகள் காளியும் நானும் வேறுபட்டவர்கள் அல்ல. காளி முதலில் இங்கு ஒரு காரணத்திற்காக வந்தார். எனவே என் அருகில் வடக்கு நோக்கி பத்ரகாளியை நிறுவி பூஜை மற்றும் விழாக்களை நடத்துங்கள். இதை சொல்லி ஸ்ரீ பார்வதி அமைதியாக பிளவுபட்ட சிவலிங்கத்துடன் இணைந்தார். மூல பிரபஞ்சம் வசிப்பதால் இந்த இடம் ஸ்ரீ மூலஸ்தானம் என்று பெயரிடப்பட்டது. ஸ்ரீ மூலஸ்தானத்தில் உள்ள சிவலிங்கம் இன்னும் பிளவுபட்ட நிலையில் காணப்படுகிறது. இந்த சிவலிங்கம் பீடம் மற்றும் பிரபாமண்டலத்தின் கீழ் அமைந்துள்ளது. பத்ர தீபங்களால் பாதுகாக்கப்படும் இந்த பூர்ணலிங்கத்தை உஷ பூஜை மற்றும் மலர் நிவேத்தியத்திற்கு முன் நடைபெறும் அபிஷேகத்தின் போது மட்டுமே காண முடியும். ஸ்ரீ பார்வதியின் அறிவுறுத்தல்களின்படி பகவதி சப்த மாதாக்களுடன், அதாவது பிராமணி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, வாராகி, சாமுண்டி போன்றவர்களுடன் வீரபத்ரர் மற்றும் கணபதியுடன் வடக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இதுவே மாதృశాலை. மாதృశాலை என்ற பெயர் மாதృக்களுடன் கூடி வசிப்பதால் வந்தது. பூரம் பாட்டு போன்ற அனைத்து அலங்கார சடங்குகளும் இந்த கோவிலுக்கு தான் செய்யப்படுகின்றன. ஸ்ரீ பார்வதி தோன்றிய போது மடியில் உன்னி கணபதியும் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த உன்னி கணபதியும் ஸ்ரீ மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டிக்கப்பட்டார். ஸ்ரீ பார்வதியின் தோற்றம் மேற்கு நோக்கிய முகத்துடன் இருந்ததாக கூறப்படுகிறது. ஸ்ரீ மூலஸ்தானத்தில் சிவலிங்கம் கிழக்கு நோக்கி இருப்பதை குறிக்கிறது. எனவே மேற்கு நோக்கி ஒரு நுழைவாயில் இருப்பது அவசியம். எனவே ஸ்ரீ மூலநிலைக்கு இரண்டு நுழைவாயில்கள் இருக்கின்றன. ஆனால் மேற்கு நோக்கிய வாசல் பொதுவாக திறந்திருக்காது. கதவின் இருபுறமும் உள்ள கிளிவாதில், அதாவது ஜன சின்ன ஜன்னல், மற்ற பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமீபத்தில் ஒவ்வொரு பூஜைக்கு பிறகும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக இந்த வாசலும் திறக்க தொடங்கியுள்ளது. இந்த உன்னி கணபதிக்கு தான் மாங்கல்ய பூஜை செய்யப்படுகிறது. வாரத்தில் மூன்று நாட்கள், அதாவது செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாங்கல்ய பூஜை செய்யப்படுகிறது. இந்த பூஜையை வருடத்திற்கு ஒரு முறை என்ற நிலையில் மூன்று முறை செய்ய வேண்டும்.
முன்கூட்டியே முன்பதிவு செய்ய வேண்டும். இந்த பூஜை யாருக்கு மூன்று ஆண்டுகளுக்குள் செய்யப்படுகிறதோ அவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஒரு கட்டத்தில் முதல் பூஜைக்கு பிறகு திருமணம் நடந்திருக்கும். இருப்பினும் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பூஜை செய்யப்பட வேண்டும். இரண்டாவது பூஜைக்குள் திருமணம் ஆனால் தம்பதியராக வந்து பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் வரலாற்றுக்கு வருவோம். திருமாந்தன் குன்றில் நீண்ட காலம் தவம் மற்றும் வழிபாட்டில் ஈடுபட்ட மாந்தாதாவு வாழ்ந்து வந்தார். இறுதியாக தான் சமாதி அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டதை கண்டார். கோவில் யாதொரு தடையும் இல்லாமல் பூஜை நடைபெற உறுதி செய்யும் பணியில் சில சிறப்புமிக்க நபர்களை ஏற்பாடு செய்ய நினைத்த போது இரண்டு பிராமணர்கள் அவ்வழியே சென்று கொண்டிருந்தனர். மகிழ்ச்சி அடைந்த முனிவர் அவர்களிடம் தனது விருப்பத்தை தெரிவித்து கோவிலின் சடங்குகள் அடங்கிய ஒரு புத்தகத்தை அவர்களிடம் கொடுத்து கோவிலின் பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைத்தார். பின்னர் அந்த தெய்வீக முனிவர் ஸ்ரீ மூலஸ்தானத்திற்கு அருகிலுள்ள குச்சிப்பாரா காட்டில் நுழைந்தார். யோக நிஷ்டையில் அமர்ந்து தனது உடலை துறந்து நித்திய முக்தி பெற்றார். அந்த சுவாதீக முக்தியை அமைதியாக கண்ட மரங்களும் கிளைகளும் கூட முக்தியை வழங்கும் திறமையும் தெய்வீக தன்மையும் கொண்டதாக கூறப்படுகிறது. குச்சிப்பாரா காட்டிற்கு வருகை தரும் பக்தர்கள் காட்டிலிருந்து ஒரு இலையை பறித்து அதை தலையில் சூடுகிறார்கள். இந்த பகுதி எப்போதும் ஒரு காடாகவே பாதுகாக்கப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகள் வரை இந்த காட்டுக்குள் யாரும் நுழைந்ததில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு தெய்வ பிரச்சனத்தில் போது மாந்தாதாவின் சிலையை உருவாக்கி அதை வழிபாட்டிற்காக அங்கு நிறுவப்பட வேண்டும் என பார்த்தது. அதன்படி பூசாரிகள் தினமும் உள்ளே நுழைந்து விளக்குகள் ஏற்றி மற்ற காரியங்களை செய்கிறார். ஒவ்வொரு மாதத்தின் முதல் வியாழக்கிழமையும் இங்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. மிதுன மாதத்தில், அதாவது ஆனி மாதத்தில் சித்திரை நாளில் மாந்தாதாவிற்கு ஆண்டுதோறும் நடைபெறும் பூஜைகள் சிறப்பு வாய்ந்தவை. திருமாந்தங்குன்று என்ற இந்த இடத்துக்கு பெயர் வர காரணம் மாந்தாதாவ் என்ற மன்னரால் நிறுவப்பட்டது என்ற புராணத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த மாந்தாதாவு சூரிய வம்சஜனும் யுவநாஸ்வா மன்னரின் மகனான அயோத்தியின் மன்னரின் வழி தோன்றல் என்றால் இந்த கோவில் கிருதாயுகத்தின் இறுதியில் அல்லது திரேதா யுகத்தின் தொடக்கத்தில் நிறுவியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மகாபாகவதத்தில் இந்த மன்னரை பற்றிய ஒரு பகுதி உள்ளது. மாந்தாதாவின் ஆரம்பகால வழிபாடு சிலையான பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான ஓங்காரேஸ்வர் மத்திய பிரதேசத்தில் காண்ட்வா மாவட்டத்தில் நர்மதா நதியில் உள்ள ஒரு சிறிய தீவில் அமைந்துள்ளது. இங்குள்ள சிவலிங்கத்திற்கு பின்னால் ஸ்ரீ மாந்தாதாவின் கல் சிலை உள்ளது. இமயமலையிலுள்ள மானச சரோவருக்கு அருகிலுள்ள சிகரம் அங்கு அவர் தனது அரச கடமைகளை துறந்து தவம் செய்ததால் இது மாந்தாதாவ் மவுண்ட் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இவ்வளோ புகழ் பெற்ற இந்த திருமந்தாங்குன்று புனித கோவிலை எல்லோரும் தரிசித்து பயனடைய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹரி ஓம். ஹரஹர மகாதேவ்.